வணக்கம் நண்பர்களே. மாந்திரீகத்தில் பல தேவதைகளை தீட்சை கொடுப்பது உண்மையா பொய்யா? இதுக்கு நான் முழு விளக்கத்தை சொல்கிறேன். நீங்கள் மாந்திரீகம் கற்றுக்கிறதாக இருந்தால் ஒரு குருநாதர்கிட்ட போயிட்டு, ஐயா நான் மாந்திரீகம் கற்றுக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதற்கு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து உண்மையான குருநாதர். அல்லது அவங்க வந்து நீ இந்த தேவதை எடுத்துக்கா, நீ குரல் எடுத்துக்கா, குட்டிச்சாத்தன் எடுத்துக்கா, காட்டியர் எடுத்துக்கா, மோகினி எடுத்துக்கா, எச்சினி எடுத்துக்கா, இப்படி பல தேவதை வந்து எடுத்துக்கா, இப்படி எடுத்துனா காசு பணம் வரும், நிறைய மக்கள் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து உங்களை ஏமாத்துறவங்கன்னு நினச்சிக்கோங்க. அவங்ககிட்ட நீங்கள் மாந்திரீகம் கற்றுக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து பல ஆசை வார்த்தை கூறி உங்களை ஏமாற்றி பணம் தான் பிடுங்குவாங்களே தவிர அவங்கக்கிட்ட எந்த ஒரு மாந்திரிக தீட்சை எடுத்தாலும் வெற்றியாகாது, அது பூரா தோல்வியாயிரும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆசை வார்த்தை கூறி ஏமாத்துறாங்க. யாருமே சரி ஒரு ஆள் வந்து அத்தனை தேவதையெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது. அது எல்லாமே வந்து ஏமாத்துகிற வேலை தான். இதை யாருமே வந்து நம்பாதீங்க. ஏன்னா மாந்திரிகத்தை பொறுத்தளவுக்கு நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள் அப்படின்னு யாராலுமே வந்து சொல்ல முடியாது. ஏதோ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு பொழப்பு நடத்துகிறாங்க. அதை வச்சுட்டு சில பேர் வந்து நான் பல தேவதை வச்சுன்னு இருக்கிறேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து யாராலுமே சரி நம்பாதீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. நீங்கள் போய் சிந்திக்கணும், சரிங்களா? நீங்கள் போய் ஒருத்தர் தேடி போகிறீங்க அப்படின்னா அவர் இப்படி சொல்கிறாரே, அது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. ஏன்னா நீங்கள் பழகிற ஆர்வத்தில் போய் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நம்பி நீங்கள் பல பேர் வந்து காசு கொடுத்து ஏமாந்துடுறீங்க. இது போல் வந்து யாரும் ஏமாறாதீங்க. ஒரு தெளிவான முடிவெடுத்து நீங்கள் போங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா தள்ளி விட்ருங்க. ஏதாச்சும் டவுட்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றிங்க.